ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நண்பர் ஒருத்தர் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸை ரொம்ப நாளாக வீட்டில் சும்மாவே இருக்குது, அது ஒர்க் ஆகாமல் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட அதை சரி பண்ண கொடுத்துருக்காரு. சரி வாங்க, இதை நம்ம எப்படி சரி பண்ணலான்றதை பார்க்கலாம். Welcome to. இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸோட வயர் எங்கன்னு கேட்டிங்கன்னா, வாங்கி கொஞ்ச நாள்லேயே ரிப்பேர் ஆனதுனால மூலையிலே போட்டு வச்சுட்டாங்க. அதனால் எலியும் அந்த வயரெல்லாம் துண்டு துண்டாக கத்திரிச்சிருச்சு. இப்போ வெறும் பாக்ஸ் மட்டும் தான் இருக்குன்னு தான் நம்மகிட்ட கொடுத்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு இதில் இருக்க எல்லா ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கவுமே உள்ளே இருக்க வயரெல்லாம் அங்கங்கே விட்டுருக்கு. அதாவது இந்த வயரெல்லாம் இந்த டெர்மினலில் சால்ட்ரிங்கில் வச்சுருக்காங்க, ஸ்க்ரூ டைப் எதுவுமே கிடையாது. அடுத்ததாக இந்த வயரிங்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கூட பேசிக் சென்ஸே இல்லாதவங்க எக்ஸ்டென்ஷன் பாக்ஸை அசம்பிள் பண்ண மாதிரி இருக்குது. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, பிளாக் கலர் வயர் வர வேண்டிய இடத்துல ரெட் கலர் வயரும், ரெட் கலர் வர வேண்டிய இடத்துல பிளாக் கலர் வயரும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியூட்ரலை வந்து சுவிட்ச் வழியாக கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஃபேஸை வந்து டைரெக்டாக சாக்கெட்டுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதனால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணும்போது நியூட்ரல் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும், ஃபேஸ் வந்து டைரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரிப்பேர் ஆன எக்யூப்மெண்ட்டை நீங்கள் தொடும்போது ஃபேஸ் உங்கள் பாடியில் பாஸ் ஆகும். இப்போ இதில் இருக்க டஸ்டெல்லாம் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டாச்சு. அடுத்ததாக இப்போ இந்த பாக்ஸில் கொடுத்துருக்க இன்புட் வயரை நம்ம டீசால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெட் வயரை சாக்கெட்டோட லெஃப்ட் சைடு கனெக்ட் பண்ணணும். ஏன் அதை லெஃப்ட் சைடு கனெக்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த சாக்கெட்டை நம்ம ஃப்ரண்ட் பேஜில் பார்க்கல நம்ம ஒரு பிளக்கை மாட்ட போகிறோம்னா ரைட் சைடு கூடி சப்ளை வரும். ஏன் அதை ரைட் சைடு தான் சப்ளை வரும்னு கேட்டிங்கன்னா, ஐஎஸ்ஐ எலக்ட்ரிக்கல் ரூல்ஸ் படி எப்பயுமே ஒரு சாக்கெட்டுக்கு ரைட் சைடு தான் சப்ளை வரணும். அதே மாதிரி சுவிட்சுக்கு கீழே தான் நம்ம பவர் சப்ளை கொடுக்கணும். இது வந்து ஒரு பேசிக் ரூல்ஸு. இப்போ நான் அந்த போர்டில் கரெக்டாக வயரிங் பண்ணியிருக்கேன். இப்போ அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு நான் தெளிவாக கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஃபேஸ் வயரை சுவிட்சோட ஒரு டெர்மினலில் சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக சுவிட்சோட இன்னொரு டெர்மினலில் இருந்து பக்கத்தில் இருக்க 2 பின் சாக்கெட்டுக்கு சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து அந்த 2 பின் சாக்கெட்டில் இருந்து 3 பின் சாக்கெட்டோட இடது பக்கமாக சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். திருப்பி இந்த டெர்மினல்ல இருந்து செகண்ட் சாக்கெட்டோட இடது பக்கத்துக்கான டெர்மினல்ல சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இதுல இருந்து தேர்டு சாக்கெட்டுக்கான இடது பக்கத்துக்கு சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். திருப்பி இந்த இடது பக்க டெர்மினல்ல இருந்து மேல இருக்க 2 பின் சாக்கெட்டோட ஒரு முனையில நான் சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதோட இந்த போர்டுக்கான ஃபேஸ் லைன் பக்காவா முடிஞ்சுச்சு. அடுத்ததா நியூட்ரல் லைனு. இந்த நியூட்ரல் இன்புட் வயரை 2 பின்னோட ரைட் சைடு கொடுத்துருக்கேன். அந்த ரைட் சைடு டெர்மினல்ல இருந்து மூணாவது சாக்கெட்டோட ரைட் சைடு டெர்மினல்ல கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். திருப்பி அங்க இருந்து ரெண்டாவது சாக்கெட்டோட ரைட் சைடு டெர்மினலுக்கு கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். திருப்பி இந்த டெர்மினல்ல இருந்து ஒன்றாவது சாக்கெட்டோட ரைட் சைடு டெர்மினல்ல கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். திருப்பி இந்த டெர்மினல்ல இருந்து இந்த சாக்கெட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய 2 பின் சாக்கெட்டோட வலது பக்கம் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நியூட்ரலுக்கான ஃபுல் லைனையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் இருக்க சின்ன இண்டிகேட்டரு, சுவிட்சோட அவுட்புட்ல இருந்து இண்டிகேட்டருக்கு ஒரு முனையில கனெக்ஷன் பண்ணியிருக்கு. திருப்பி இண்டிகேட்டரோட இன்னொரு முனையை எடுத்து சாக்கெட்டோட நியூட்ரல் லைன்ல கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இதோட மொத்த கனெக்ஷனும் முடிஞ்சுச்சு. அடுத்ததான் இந்த பாக்ஸில் இந்த ரெண்டு வயர் வெளியில போகிறது அளவுக்கு ஒரு சின்னதாக காடி போட்டுக்கலாம். அடுத்ததாக இப்போ இந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு வழக்கம் போல் மீடியமான டைட்டில் எல்லா ஸ்க்ரூவையும் டைட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம ரெடி பண்ண சாக்கெட் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணனையும் இண்டிகேட்டர் பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இண்டிகேட்டர் வந்து நல்லா தான் எரியுது, கேமராவில் அப்படி பிளிங்காக எரியிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சார்ஜரை மாட்டிட்டு நான் ஒரு ரெடி பண்ணி வச்சுருந்த பவர் பேங்க்கில் வந்து இப்போ நான் கனெக்ட் பண்ண போகிறேன். அந்த பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணும்போது அதில் சார்ஜிங் ஏறுற இண்டிகேஷன் வந்து விட்டு விட்டு எரியும். அதாவது ஏறுறதுக்கு அந்த மாதிரி தான் இண்டிகேஷன் காட்டும். இப்போ இந்த சார்ஜரை 2 பின்னில் கனெக்ஷன் பண்ணி காட்டுறேன். 2 பின்லேயும் அது கரெக்டாக சார்ஜ் ஏறுது. எதுக்காக 2 பின்லேயும் போடுறேன்னா, அதாவது எல்லா பிளக்குமே ஒர்க் ஆகுது அப்படின்றத காட்டுறதுக்காண்டி தான் ஒவ்வொரு பிளக்காக செக் பண்ணி காட்டுறேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல் வீடியோஸ் இந்த மாதிரி நான் நிறையா போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோஸ்லாம் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.